ஆண்டவருடைய பிளான் நம்மை மேன்மையாக வைக்கணும். அதற்கு என் கட்டளைகளை எல்லாம் நீ கைக்கொள் என்ற ஒரு பொறுப்பை கொடுக்கிறார். என் வார்த்தைக்கு நீ செவி கொடு மகனே என்ற ஒரு பொறுப்பை கொடுக்கிறார். இந்த கட்டளைக்குள்ளதான் தேவனுடைய அன்பு இருக்கு, தேவனுடைய ஃபேவர் தயவு இருக்கு, ஃபர்கிவ்னஸ் மன்னிப்பு இருக்கு, மெர்சி கிரே கிரு இரக்கம் இருக்கு, கிரேஸ் கிருபை இருக்கு. இந்த வார்த்தைக்குள் இருக்கிற இவையெல்லாம் நமக்கு நம்முடைய வாழ்க்கைக்கு சப்போர்ட் பண்ணுது, நம்முடைய வாழ்க்கையை உயர்த்தி கட்டுவதற்கு சப்போர்ட் பண்ணுது. இந்த சாபமாக போன மனிதனை மீண்டும் நிலைநிறுத்தத்தான் வார்த்தையை கொடுத்து, கட்டளையை கொடுத்து, அந்த கட்டளைக்குள்ள இதெல்லாம் பொதித்து வைத்து அன்பையும் தயவையும் இரக்கத்தையும் மன்னிப்பையும் கிருபையும் உள்ள பொதித்து வைத்து அந்த வார்த்தை நிறைவேற கீழ்ப்படுகிறவர்கள் வார்த்தைக்கு செவி கொடுக்கும் பொழுது, கீழ்ப்படியும் பொழுது அவங்களுக்கு ஃபேவராக வேலை செய்ய தான் இதெல்லாம் வச்சிருக்கிறார்.